மிதிகம லசா கொலையின் சூத்திரதாரி. வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகர அல்லது மிதிகம லாசவின் கொலை தொடர்பாக நடந்து வரும் விசாரணைகளுக்கு மத்தியில் கொலை குறித்து பல புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளன. இராணுவத்திடமிருந்து தப்பி சென்ற ஒரு சிப்பாய்க்கு வழங்கப்பட்ட நிதி ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தென் மாகாணத்திலுள்ள ஒரு பெரிய பாதாள உலக கும்பலால் இந்த கொலை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. யாழில் சட்டவிரோத செயற்பாடுகளை குறைக்குமாறு ரஜீவன் எம்பி கோரிக்கை. யாழ்ப்பாணத்தில் சட்டவிரோத செயற்பாடுகளின் தீவிரத்தை குறைக்க அவசர நடவடிக்கை எடுக்குமாறு பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆலோசனைக் குழுவுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி அறிவித்துள்ளார். தனது உத்தியோகபூர்வ முகநூல் தளத்தில் அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார். யாழில் சட்டவிரோதமாக சொத்து குவித்த எட்டு பேருக்கு எதிராக விசாரணை. வாள்வெட்டு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் என்பவற்றில் ஈடுபட்டு சட்டவிரோதமாக சொத்து சேர்த்த எட்டு பேருக்கு எதிராக யாழ்ப்பாணம் குற்றத்தடுப்பு பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். சட்டவிரோத செயற்பாடுகளில் ஈடுபட்டு சொத்துக்கள் சேர்த்தவர்களுக்கு எதிராக விசாரணைகளை நடத்துவதற்காக விசேட போலீஸ் பிரிவொன்று நாட்டில் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. ஒன்று தசம் ஒன்று ஆறு டிரில்லியன்களாக உயர்ந்த வாகன கடன்கள். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டின் முதல் பாதியில் வாகன கடன்கள் ஒன்று தசம் ஒன்று ஆறு டிரில்லியன்களாக உயர்ந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இதனால் வாகன இறக்குமதியின் அளவு அதிகரித்ததாகவும் அரச வருமானம் அதிகரித்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசின் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான நிதி இலக்குகளை விஞ்சியுள்ளது. முன்னதாக கடந்த பிப்ரவரியில் வாகன இறக்குமதிக்கான கட்டுப்பாடுகளை நீக்கிய பின்னர் எதிர்பார்த்ததை விட உயர்கல்வி அதிகரித்துள்ளது. அசாதாரண காலநிலை காரணமாக யாழில் இரண்டு குடும்பங்கள் பாதிப்பு. நிலவும் மழையுடன் கூடிய காற்று காரணமாக யாழில் இரண்டு குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் சூரியராஜா தெரிவித்துள்ளார். அந்த வகையில் காரைநகர் பிரதேச செயலர் பிரிவிற்குட்பட்ட ஜே நாற்பத்தைந்து கிராம சேவகர் பிரிவில் பலத்த காற்று காரணமாக ஒரு வீடு பகுதியளவில் சேதமடைந்துள்ளது. அத்துடன் இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் யாழ் மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் தெரிவித்துள்ளார். சஜித் அணி எம்பிக்கு கொலை மிரட்டல். தனக்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் தனது உயிருக்கு ஆபத்து இருப்பதாகவும் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜகத் விதான தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இன்றைய அமர்வில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போதே மேற்கண்டவாறு கூறினார். தன்னை கொல்வதற்கான சதித்திட்டம் தொடர்பில் நடவடிக்கை எடுக்குமாறு காவல்துறை மா அதிபர் களுத்துறை மாவட்ட சிரேஷ்ட காவல்துறை கண்காணிப்பாளருக்கு அறிவுறுத்தியுள்ளார். செவ்வந்தியின் அலைபேசியை பரிசோதனை செய்ய காத்திருப்போர். செவ்வந்தியின் கையடக்க தொலைபேசியை பலர் பரிசோதனை செய்ய காத்திருப்பதாகவே தோன்றுவதாக மொட்டு கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மொட்டு கட்சியின் தலைமையகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார்.